பெரியார் இன்றைக்கு தேவைப்படுகிறாரா என்று ஒரு கேள்வி. அதே பக்கம் இன்னொரு கேள்வி, பெரியாரால் இந்த மண்ணில் என்ன சாதிக்க முடிந்திருக்கிறது என்று ஒரு கேள்வி. நம்முடைய பேராசிரியர் சுபவீரபாண்டியன் அவர்கள் சொன்னார்கள், பெரியார் என்னவெல்லாம் சாதித்திருக்கிறார் என்பதை அன்றாட நிகழ்வுகளில் அவர்களே பதிவு செய்த விஷயங்கள்லாம் இங்கே சொல்லி பெரியார் இன்னமும் நிற்கிறார் என்று சொன்னார்கள். நான் இன்னும் கூட சட்ட ரீதியாக அல்ல, அரசியல் ரீதியாக அல்ல, ஆட்சி ரீதியாக கூட அல்ல, எவ்வளவு ஒரு புரட்சியை நாம் செய்திருக்கிறோம் என்பதை நான் வேறு ஒரு வடிவத்திலே கோவையிலே நடைபெற்ற செம்மொழி மாநாட்டில் நான் குறிப்பிட்டேன். செம்மொழி மாநாட்டிற்காக நான் அப்போது வகித்த அஞ்சல் துறையின் சார்பில் ஒரு சிறப்பு தபால் தலை வெளியிட்ட போது அந்த தபால் தலையை பெற்றுக்கொண்டவர் இந்திய நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி. அந்த மேடையிலே சிதம்பரம் உள்ளிட்ட மத்திய அமைச்சர்கள் பலர் இருந்தார்கள். அப்போது நான் ஒன்றை சொன்னேன், நான் இந்த தபால் தலையை வெளியிடுவதில், அதிலேயும் தலைவர் கலைஞர் அவர்களுடைய முன்னிலையிலே வெளியிடுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் இங்கே பெரியார் வெற்றி பெற்றிருக்கிறார் என்று நான் குறிப்பிட்டேன். என்ன காரணம் என்றால், 1927 29 வரை சைமன் கமிஷன் இந்திய நாட்டை சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஒரு அறிக்கையை தந்தது. அந்த அறிக்கையை வரவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று பார்ப்பனர்கள் இங்கே குறியாக இருந்தார்கள். ஏனென்றால் அவர்கள் சுற்றி வந்தால் இந்திய சமூகத்தினுடைய அவலம் தெரிந்துவிடும், ஜாதிகளாக மதங்களாக பிரிந்து கிடக்கின்ற தனிமனித வக்கிரம் தெரிந்துவிடும் என்றெல்லாம் எண்ணி சைமனே திரும்பி போ என்று சொன்னார்கள். சைமனே திரும்பி போ என்று சொன்ன நேரத்தில் இந்தியாவில் இரண்டே இரண்டு குரல் ஓங்கி ஒலித்தது, சைமனே இங்கே வா என்று. ஒன்று தந்தை பெரியாரின் குரல், இன்னொரு குரல் டாக்டர் அம்பேத்கருடைய குரல்.
தோழர்களே, அதுவல்ல செய்தி, இது எல்லோரும் நீங்கள் அறிந்ததுதான். ஆனால் அதை காட்டிலும் நான் ஒரு இடத்திலே படித்து மலைத்து போனேன். நான் சட்டக்கல்லூரியிலே மேற்படிப்பு படித்த போது 1935வது சட்டம், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் 1935 என்று சொல்லுவார்கள், இன்றைக்கு இருக்கிற அரசியல் சட்டம். இந்த அரசியல் சட்டத்தை போல 1935இல் வெள்ளைக்காரர்கள் ஒரு அரசியல் சட்டத்தை கொண்டார்கள். அதற்கு கான்ஸ்டிடியூஷனல் லா என்று பெயர் அல்ல, அதற்கு பெயர் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் 1935, இந்திய அரசு சட்டம் 1935. அதை படிக்கிற போது அந்த சட்டத்திற்கு அடிப்படையாக இரண்டு ஆவணங்கள் இருப்பதாக அந்த சட்டத்தினுடைய முகப்புரையில் சொல்லுகிறார்கள். ஒன்று சைமன் கமிஷனுடைய அறிக்கை. ஏறத்தாழ 17,000 18,000 கிலோமீட்டர் அந்த கமிஷன் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அதில் யாரெல்லாம் சாட்சியம் அளித்தார்கள்? திராவிடர் கழகத்தின் சார்பில் ஐயா அவர்கள் சொல்லி நம்முடைய ஏ.டி. பன்னீர்செல்வம் அவர்கள் போய் சாட்சியம் அளித்தார்கள், அம்பேத்கர் சாட்சியம் அளித்தார்கள். அந்த அறிக்கை ஒரு புறம் அடித்தளம். இன்னொன்று, அதற்கு பின்னாலே 1930இல் இந்தியாவினுடைய அரசியல் நிர்வாகம் சமூகத்தை பற்றிய வெள்ளை அறிக்கை, ஒயிட் பேப்பர் 1930. இந்த ஒயிட் பேப்பர் 1930, வெள்ளை அறிக்கை 1930ம் சைமன் கமிஷன் 1920ம் தான் 35வது ஆண்டில் வந்த அரசியல் சட்டத்திற்கு அடிப்படை ஆதாரங்களாக இருந்தன. இதோடு நின்றுவிடவில்லை. அந்த ஒயிட் பேப்பரில் என்ன இருக்குன்னு நான் படித்து பார்த்தேன் பார்லிமெண்ட்டுக்கு போனது பிறகு. அந்த ஒயிட் பேப்பரில் ஒரு இடத்துல வருது, இந்தியாவில் சாதியினுடைய தாக்கம் எப்படி இருந்தது என்றால், இதைத்தான் நான் செம்மொழி மாநாட்டில் சொன்னேன். எப்படி என்றால், ஒரு கிராமத்திலே ஒரு தபால்காரன் போனால், அக்ரஹாரத்துக்கு போனால் தபால்காரனே அப்பெல்லாம் வெள்ள பிராமணன் தான். அவர் போய் அக்ரஹாரத்தில் நேரடியாக கொடுப்பார் தபாலை. அப்புறம் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு சூத்திரர்களுக்கு வந்தால் வீதியில நின்று தூக்கி எறிந்து விட்டு சோளமலை லெட்டர் வந்துருக்கு தூக்கி போட்டுருங்க எடுத்துக்க திண்ணையில் போடுவார். அப்புறம் அதுக்கு பிறகு பஞ்சமன் வீட்டுக்கு போனால் தபாலே இருக்காது. அதில் சொல்கிறாங்க அந்த ரிப்போர்ட்டில், அதிகப்படியாக தபாலே வராது பஞ்சமனுக்கு. ஒருவேளை கண்டி பணாங்களை பொழைக்க போனவன் தபால் எழுதியிருந்தான்னா அந்த தபாலை சேரிக்கு பக்கத்திலே ஒரு கல்லை நட்டு எல்லா தபாலையும் அந்த கல் மேலே கட்டி வச்சுட்டு, டேய் பசங்களா வந்து இந்த லெட்டரெல்லாம் எடுத்துக்கூடான்னு சொல்லுவாங்க. எந்த தெருவுக்குள் தபால் கார்டை கொண்டு போகக்கூடாது என்று அஞ்சல் துறையை ஒரு காலத்திலே ஆட்டி வைத்தார்களோ, எந்த வெள்ளை அறிக்கை சொன்னதோ அந்த சமூகத்தில் பிறந்த ராஜாவை பெரியாரும் கலைஞரும் அந்த துறைக்கே அமைச்சராக இருக்கிறார்கள் என்று நான் குறிப்பிட்டேன். கை தட்டினாங்க. பிரணாப் முகர்ஜி கேட்டிருக்காரு பக்கத்தில், என்ன பேசுறாரு இவங்களை கை தட்டுறாங்க, அவரே சொல்லுவார்னு கேட்டிருக்கேன். அப்புறம் நான் டெல்லி போய் அவர்கிட்ட சொன்னேன். பிரணாப் முகர்ஜிக்கே பெரிய விஷயமா இருந்தது பெரியார் நினைக்கும் போது. ஆக அன்றாட நிகழ்வுகளில் மட்டுமல்ல, கிருஷ்ணனால் அக்ரஹாரத்துக்கு மட்டுமல்ல, இந்த மண்ணில் ஏற்பட்ட மிக புரட்சிகள் எல்லாம் பெரியாராலும் அம்பேத்கரும் ஏற்பட்ட விதா என்பதை நாம் மறந்துவிட முடியாது. ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை? பெரியார் என்ன சொன்னார்? ஒன்றும் சொல்லலையே, சாதாரணமாக சொன்னார்.
எவ்வளவு பெரிய ஆச்சரியம், ஆனால் எவ்வளவு பெரிய சாதாரணமான. அதனால தான் சொன்னார் பெரியார், ஒரு காலத்தில் எனக்கு பின்னாலே வந்து இதற்கு ஒரு தலைவர் தேவையா என்று என்னை சொல்லுவார்களே, ஆனால் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைவேன். அவர் என்ன சொன்னார்? நான் பிரமித்து போகிற விஷயம், இந்தியாவில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளும் எண்ணி பார்க்கிறேன். இன்றைக்கு நம்முடைய இதல்ல ஆண்டு மலரில் வந்திருக்கு முத பக்கமே, சுயமரியாதை இயக்கம் என்றால் என்ன? இது மற்ற அரசியல் கட்சிகளைப் போல அல்ல. ஐயா சொல்றார், இது மற்ற அரசியல் கட்சிகளைப் போல அல்ல. எங்களுடைய நோக்கம் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிற, அடைக்கப்பட்டிருக்கிற அறிவுக்கு விடுதலை கொடுக்கிற இயக்கம். அதனால் இந்த மண்ணில் மனிதர்களுக்கும் பெண்களுக்கும் எல்லோருக்கும் சமத்துவம் வர வேண்டும் என்பதற்கான இயக்கம். இதில் உனக்கு என்ன பிரச்சனை? இதை தானே நாங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றோம். அம்பேத்கர் இதானே சொன்னார், Hindus are the only people in the world whose relation between man to man has been consecrated by religion as inviolative, eternal and sacred. ஒரு சக மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் இல்ல உறவை மதத்தால் புனிதமாகவும் மாறக்கூடியதாக மாற முடியாததாகவும் ஆக்கி வைத்திருக்கிற பெருமை உலகத்திலேயே இந்து மதத்துக்கு தான் உண்டு. சொல்லிட்டு அடுத்தவர்களை சொல்றார், எங்களுக்கும் பிராமணர்களுக்கும் என்ன பிரச்சனை? By Brahminism I do not mean the privilege and power they are enjoying today. இன்னைக்கு அவங்க வச்சிருக்கிற செல்வாக்கையும் அரசியல் நிர்வாகத்தில் இருக்கிற திறமைக்காகவோ அல்லது ஒப்பற்ற இடத்திற்காகவோ அவர்களை நான் பார்ப்பனியம் என்று சொல்லப் போவதில்லை. நான் சொல்லுகின்ற பார்ப்பனியம் by Brahminism I mean it's a negation of liberty, equality and fraternity. சிம்பிளியா பார்ப்பனியத்தை நாங்கள் எதிர்க்கிறோம். சமத்துவம், சகோதரத்துவம் இவைகளுக்கு எதிரியாக இருக்கின்ற எந்த கொள்கையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதனால் பிராமணியத்தை எதிர்க்கிறோம். இன்னைக்கு மாறிடுச்சா? இன்னைக்கு நடப்பு என்ன? நான் சுருக்கமாக சொல்ல வேண்டும். இன்னைக்கு என்ன நிலைமை? புதிய கல்விக் கொள்கை கொண்டு வருகிறீர்கள். குஜராத் ஆசிரியருடைய தகவலுக்கு அநேகமாக வந்திருக்கு. நீங்கள்லாம் படிச்சிருப்பீங்க, மங்களா முருகேசன் சார்லாம் படிச்சிருப்பார். என்ன வந்திருக்கு? 10வது புத்தகத்தில் குஜராத்தில் ஹிட்லரை பற்றி ஒரு தனி சாப்டர் என்கிட்டே காட்டினாங்க, நான் படித்தேன். அதில் என்ன எழுதியிருக்கு? ஜெர்மானியர்களின் அரசியல் சமூக விழுமியங்களை காப்பாற்றிய ஒரு மகத்தான வீரன் ஹிட்லர். அவன் போற்றுதலுக்கு உரியவன், வணக்கத்திற்கு உரியவன். இந்தியாவில் அல்ல, உலகத்தில் இருக்கிற வேறு எந்த நாட்டிலும் இந்த அவலம் நடந்தேறியதில்லை. ஆனால் குஜராத்தில் பள்ளிக்கூடத்தில் பாடமாக வைத்திருக்கிறது. அதுதான் ஒரு தடவை சொன்னார் ஜெய்பால் ரெட்டி, நானும் அமைச்சராக இருந்தேன் அப்போது, ஒரு டெக்ஸ்ட் புக் டெரரிஸ்ட்னார். துப்பாக்கி வந்து தீவிரவாதிலாம் நான் பார்த்துருக்கேன்டா, ஆனால் புத்தகத்தை வச்சுட்டு தீவிரவாதம் பண்ணீங்களே உங்களை நாடு மன்னிக்காதுன்னு சொன்னார். அதே போல பசுமாட்டுக்கறியை வந்து அரசியல். நான் இப்போது நம்முடைய பேராசிரியர் பேசிக் கொண்டிருந்தேன், அவரும் படிச்சிருக்கார். TN ஜா ஹோலி கவ் புஸ்தகம். கிமு 1500 ஆண்டுகளுக்கு முன்னாலே பசுமாட்டுக்கறியை அவிர்வாகமாக மாட்டுக்கறியை சமைத்தவர்கள், கிபி 7ஆம் நூற்றாண்டு வரை விடாமல் சாப்பிட்டுக் கொண்டிருந்தவர்கள், இன்றைக்கு மற்றவர்களை சாப்பிடக்கூடாது என்பது மட்டுமல்ல, அதை வைத்து ஒரு அரசியல் நடத்தலாம் என்றால் என்ன காரணம்?
ஆக பெரியார் கொடுத்திருக்கின்ற கொடையால், நமக்கு வழங்கியிருக்கின்ற உரிமையால் இன்னமும் நின்று கொண்டிருக்கிறார். நடந்து கொண்டிருக்கிற அவலத்தால் இன்னமும் அவர் தேவைப்படுகிறார். நான் ஒன்றை சொல்லி முடிக்க வேண்டும். குலக்கல்வி திட்டம், அந்த குலக்கல்வி திட்டம் வந்தபோது பெரியார் கொடுத்த அறிக்கையை நான் எப்போதும் நினைவில் வைத்திருக்கிறேன். ஒரு மாநாட்டில் சொன்னேன். அவர் சொன்னார், தமிழர்களே, பெரியோர்களே, நமக்கு இருக்கிற ஜன சமுத்திரத்தில் ஜன எண்ணிக்கையை கணக்கு பார்க்கிற போது இந்த போராட்டத்தில் ஒரு 1000 பேர் செத்தால், தலைவாரி கொள்ளுகிற போது 4 முடி விழுந்தால் எதற்கு சமமோ அதை போல ஒரு 1000 பேர் சாகலாம் என்று சொன்னவர் பெரியார். எனவே அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்திற்கு இன்று இளைஞர்கள் தயாராக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இருவரும் தலைவர்களும் இன்றைக்கு உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள், தலைவர் கலைஞர் அவர்களும் ஆசிரியர் அவர்களும். நான் ஒன்றை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். நேற்றைய தினம் இரவு 10 மணி அளவிலே தலைவர் கலைஞரிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டோம். நானும் TK இளங்கோவனும் துரைமுருகனும் விடைபெற்றுக் கொண்டோம். நாளை காலை 9:30 மணிக்கு ஐயா சிலைக்கு மாலை போட வேண்டும் என்று சொன்னபோது பக்கத்தில் இருந்த உதவியாளர் நித்யா சொன்னார், ஐயா நீங்கள் மெதுவாக கூட போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, மெதுவாக கூட எந்திரிக்கலாம், அவருடைய வயது காரணமாக, அவருடைய உடல்நிலை காரணமாக. நித்யா சொன்னதை உள்வாங்கிக்கிட்டார். நாங்கள் என்ன பண்ணோம், தலைவர் ரொம்ப லேட்டாக தான் கிளம்புவார், பெரியார் சிலை தான் மாலை போடுறோம், நம்ம தானே போட்டுக்கிறோம், 10:30க்கு போனால் என்ன நினச்சி போனோம். தலைவர் காரை என்னாலையும் பிடிக்க முடியல, துரைமுருகனாலையும் பிடிக்க முடியல. 9:10க்குலாம் ரெடி, 9:10க்கு ரெடி. போகும்போது நான் காரில் போகலை, மாலை போட்டுட்டு அவசர அவசரமாக போய் ஜாயின் பண்ணிட்டு காரில் ஏறிக்கிட்டேன். ஏயா லேட்டுனாரு. இல்லையா 9:30க்கு தான் போகணும்னு நினச்சேன்னாரு. கலைஞர் சொன்னார், பெரியார் ஒரு தடவை பேசியிருக்கார் திருச்சியில், அவரை ஓய்வு எடுத்துக்க சொன்னாங்க, அவர் பேசியிருக்காரு, எனக்கு ஞாபகம் இருக்குது. காலையில் 2 இட்லி சாப்பிட்றேன், மதியானம் ஒரு கைப்பிடி அளவு பிரியாணி சாப்பிட்றேன், ராத்திரி 2 சப்பாத்தி சாப்பிட்றேன். இதையெல்லாம் விளைவித்தவன், இதற்காகெல்லாம் உழைத்தவன் எங்கோ இருக்கிறான், அவனுக்காக உழைக்காமல் ஒரு நாளும் ஓய்வெடுக்க மாட்டேன்னு சொன்னாரியா பெரியார். அவருக்கு நேரம் தாழ்த்தி போலாமா அப்படின்னு எங்களை கேட்கிறார். ஆக இப்படிப்பட்ட தலைவர்கள் நான் வந்தபோது கேட்டேன். காலையிலே தொலைக்காட்சியில் பார்க்கிற போது 3 பேரும் பேசினார்கள். ஆசிரியர் பேசினார், கலைஞர் தொலைக்காட்சியில் பழக்கருப்பையா பேசினார், சுபவீரபாண்டியன் பேசினார். மூணையும் தலைவர் கலைஞர் அவர்கள் பார்த்தார். பார்த்துவிட்டு சொன்னார், ஆசிரியர் ஏன் சோர்வாக இருக்கிறார் என்று கேட்டார். இவர் தலைவர் கலைஞரை சோர்வாக இருக்கிறார் என்று கேட்பார்கள். ஆனால் 2 பேரும் இன்னமும் பெரியாரை போல் உழைக்க வேண்டும், இந்த மண்ணிற்காக உழைக்க வேண்டும், மனிதர்களுக்காக உழைக்க வேண்டும் என்ற எண்ணத்தை நாம் பெற்றிருக்கிற காரணத்தினால் இந்த 2 தலைவர்களையும் போற்றி புகழ்ந்து இவர்களை உருவாக்கிய தலைவர் பெரியார் வாழ்க, அவர் புகழ் வாழ்க, அவர் கொள்கைகள் ஓங்குக என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.